Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எஸ்டர்டே போட்ட வீடியோஸ்க்கு வந்து எப்படி வந்து பேமெண்ட் வந்து நம்ம விட்ரால் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக நேற்று ஈவினிங் போல ஒரு வீடியோஸ் வந்து நான் வந்து பப்ளிஷ் பண்ணியிருந்தேன் நம்ம சேனலில். imdbux.com அப்படிங்கிற வெப்சைட் மூலிமா எப்படி வந்து ஏர்ன் பண்ணக்கூடிய அமௌண்ட் வந்து டேரெக்டாக பேயர் அக்கௌண்ட்டுக்கு வந்து விட்ரால் பண்ணலாம் அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக அதுக்கான காயின்ஸ் வந்து மினிமம் காயின்ஸே வந்து பார்த்தீங்கன்னா 120 காயின்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஈஸியான முறையில் பே அவுட் வந்து எடுத்துக்க முடியும். நான் வந்து அந்த 120 காயின்ஸ் வந்து ரீச் பண்ணிட்டேன். அதை எப்படி வந்து விட்ரால் வந்து பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஒவ்வொரு அப்டேட்ஸுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க, இன்றைக்கி டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே நண்பா, இப்போது IMDbux அப்படிங்கிற வெப்சைட்டில் நான் வந்து என்னோட யூசர் ஐடி பாஸ்வேர்ட் கொடுத்து லாகின் பண்ணிட்டேன். இப்போ வந்து எப்படி வந்து விட்ரால் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நேற்று போட்ட வீடியோஸில் சில பேர் வந்து நெகட்டிவாக கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஆக்சுவலாக வந்து இந்த வெப்சைட் வந்து வேஸ்ட்டு, ஜஸ்ட் வந்து கம்மியான அமௌண்ட்டு தான் கிடைக்குது, டைம் வேஸ்ட்டு, இதெல்லாம் ஒர்த்து கிடையாது அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் போட்டிருந்தீங்க. ஸோ கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க, ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஜாப்புக்கு எதுவுமே வந்து அதிகமாக இன்கம் வந்து கொடுத்துட மாட்டாங்க. ஒரு கம்பெனியில் போய்ட்டு ஈஸியான ஒர்க் பண்ணுறதுக்கும் கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணுறதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணிங்கன்னா இன்கம் வந்து அதிகமாக கிடைக்கும். கஷ்டமே படாமல் வந்து இன்கம் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா யாருனாலுமே கொடுக்க முடியாது. ஓகேங்களா? இந்த இடத்துல கஷ்டம் எதுவுமே கிடையாது. ஜஸ்ட் நீங்கள் வந்து ஒரு 5 மினிட்ஸ் வந்து ஒரு கிளிக் தான் பண்ண போகிறீங்க. 5 மினிட்ஸ் கூட ஆகாது, 2 மினிட்ஸ்க்குள்ள நீங்கள் வந்து ஜஸ்ட்டு ஆடு கிளிக் பண்ணி தான் பண்ண போகிறீங்க. அதுக்கு வந்து உங்களுக்கு வந்து லட்ச ரூபாய்க்கு மேலே வந்து இந்த வெப்சைட் கம்பெனிக்காரங்க கொடுக்க மாட்டாங்க. அதை புரிஞ்சுக்கணும். ஜஸ்ட்டு இது வந்து ஒரு அடிஷ்னல் ஒரு பாக்கெட் மணியாக நீங்கள் வந்து எடுத்துக்கணும். அதை தவிர வந்து இதுதான் வந்து ஃபுல் டைமாக கரியராக எடுத்து பண்ணுவேன் அப்படின்லாம் நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களால் இதில் வந்து மணி வந்து ஏர்ன் பண்ணிக்கிற முடியாது. அதை இந்த இடத்துல நான் வந்து பதிவு பண்ணிக்கிறேன். ஏன்னா எஸ்டர்டே போட்ட வீடியோஸில் வந்து ஒரு மோஸ்ட்லி கமெண்ட்ஸ் வந்து இது வந்து கம்மியான இன்கம் வருது, இதெல்லாம் வேஸ்ட்டு, இதெல்லாம் வந்து நான் பண்ண மாட்டேன். ஓகே, நீங்கள் பண்ணுறதும் பண்ணாதும் உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். என்னுடைய கடமை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வெப்சைட் இருக்குது அப்படிங்கிறது, இது மூலியமாக மணி வந்து ஏர்ன் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் நான் வந்து வீடியோஸ் வந்து பண்ணுறேன். நீங்கள் இதை யூஸ் பண்ணுறதும் யூஸ் பண்ணாமல் இருக்கிறது உங்களுடைய ஒப்பீனியன் தான். கட்டாயம் நீங்கள் வந்து உள்ளே வந்து ரெஜிஸ்டர் பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிறத நான் வந்து இந்த இடத்துல சொல்லவே மாட்டேன் என்றைக்கும். ஓகேங்களா? ஓகே, இப்போ நம்ம ஏர்ன் பண்ணக்கூடிய அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா விட்ரால் போடலாம். அக்கௌண்ட் பேலன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 129 காயின்ஸ் வந்து நம்மக்கிட்ட இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம வந்து விட்ரால் போடலாம். விட்ரால் போடுறதுக்கு இந்த இடத்துல வந்து 3 டாட் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி டேஷ்போர்ட் வந்து ஓப்பன் ஆகும். இப்போ இந்த இடத்துல வித்ட்ராவல்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது, இதை கிளிக் பண்ணுங்கள். ஆக்சுவலாக இந்த வெப்சைட்டில் வந்து டேரெக்டாக நம்ம பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்து அமௌண்ட் வந்து வித்ட்ரால் வந்து போட முடியாது. இந்த பேயர் அப்படிங்கிற அக்கௌண்ட் மூலியமாக தான் நம்ம வந்து அமௌண்ட் வந்து வித்ட்ரால் பண்ணணும். அந்த பேயரில் வச்சு நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் வந்து ஈஸியாக பண்ணிக்கலாம். இப்போ நம்மளுடைய அவைலபிள் பேலன்ஸ் இந்த இடத்துல வந்து காட்டுது. நம்ம வந்து டாலர் கணக்கில் நம்ம வந்து ஏர்ன் பண்ணியிருந்தோம். அதனால் வந்து USD அப்படிங்கிற நான் வந்து கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு இந்த மாதிரி 129 காயின்ஸ் ஆட்டோமேட்டிக்காக ஆட் ஆயிருச்சு. இதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேயருடைய அக்கௌண்ட்டுடைய ஐடி நம்பர். இந்த நம்பர் வந்து உங்களுடைய பேயர் அக்கௌண்ட்டை லாகின் பண்ணிவிட்டு மேலே டாப்பில் இருக்கும், அதை காப்பி பண்ணிக்கோங்க. காப்பி பண்ணி இந்த இடத்துல பேஸ்ட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல வித்ட்ராவல் அப்படிங்கிறத நீங்கள் வந்து கிளிக் பண்ணுங்கள்.
நீங்கள் வித்ட்ரால் பண்ண உடனே உங்களுக்கு இந்த இடத்துல பே அவுட் ஹிஸ்ட்ரிங்கிற அந்த கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு அமௌண்ட் வந்து இந்த இடத்துல வந்து ஷோ பண்ணியிருப்பாங்க. இதுக்கான ஸ்டேட்மெண்ட்டை நீங்கள் வந்து ஈஸியாக வந்து செக் பண்ணிக்கலாம். ஸ்டேட்டஸ் வந்து இந்த இடத்துல க்ரீன் கலரில் பெய்டுன்னு சொல்லிட்டு காட்டுறாங்க. இப்போ நம்ம வந்து பேயர் அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம், நம்மளுக்கு வந்து கிரெடிட் ஆயிடுச்சா இல்லையான்னு சொல்லிட்டு. ஓகே, இப்போ நான் வந்து என்னுடைய பேயர் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிட்டேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா டிரான்சாக்ஷன் ஹிஸ்ட்ரியில் போய்ட்டு நம்ம வந்து பார்க்கும்போது அக்டோபர் 30ஆம் தேதி 9:45 அந்த சம்திங் வந்து அமௌண்ட் வந்து நம்மளுக்கு வந்து ஈஸியாக வந்து கிரெடிட் ஆயிருக்கு. இதை உங்களால் வந்து பார்க்க முடியுது. கிரெடிட் அப்படிங்கிற இடத்துல நம்மளுக்கு வந்து அமௌண்ட் வந்து அந்த டாலர்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து கிரெடிட் ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம ஈஸியான முறையில் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் பண்ணிக்கலாம். இதே மாதிரி நீங்களும் இதில் வந்து மணி வந்து ஏர்ன் பண்ணுங்கள். ரொம்ப அதிகமாகலாம் ஏர்ன் பண்ண முடியாது. ஜஸ்ட் வந்து ஒரு பாக்கெட் மணியாக உங்களால் ஏர்ன் பண்ணிக்கலாம். அந்த காயின்ஸ் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா அதிகமாக இன்கம் பார்க்கலாம். காயின்ஸ் கம்மியாக இருக்குது அப்படின்னா கம்மியாக தான் பார்க்க முடியும். இது ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிகினர்ஸாக நீங்கள் வந்து உள்ள வந்து ஒரு online job பண்ணுறதுக்குள்ளே வரீங்க அப்படின்னா இது வந்து ட்ரை பண்ணுங்கள். இதெல்லாம் நீங்கள் வந்து லேர்ன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அடுத்தடுத்து மிகப்பெரிய அளவில் ஏர்ன் பண்ணக்கூடிய அந்த வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் வந்து ஏர்ன் பண்ண ட்ரை பண்ணுங்கள். இந்த வெப்சைட் மூலியமாக உங்களுக்கு வந்து என்ன லேர்ன் பண்ணீங்களோ அதை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு ஏர்னிங்ஸ் வெப்சைட்டோட சந்திக்கிறேன். Thank you.